ஒரு கல்லையே ரெண்டு பாதையை கட்டாக்குற அளவுக்கு இருக்குங்க இதோட ப்ரெஷர். இன்னைக்கு நம்ம வாங்கியிருக்கிறது தான் அகாரோட போர்ட்டபுள் ப்ரெஷர் கார் வாஷருங்க. இது கூட பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கண்ணு, அதுக்கப்புறம் மூணு அட்டாச்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்ம டிஃபரெண்ட் ப்ரெஷரில் வந்து நம்ம கார் அல்லது பைக் வந்து வாஷ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோம் வாஷ் பண்ணுறதுக்கான டின்னு, அதுக்கப்புறம் இன்லெட் அவுட்லெட்கான ஓஸ், அதுக்கப்புறம் கனெக்டர், அதுக்கப்புறம் ஃபில்டர், இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம் இது கூட சேர்த்து வந்து கொடுத்துருவாங்க. இப்போ இன்லெட் ஓஸுக்கான கனெக்டர் நம்ம மிஷினோட பின் பக்கமாக மாட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த இன்லெட் ஓஸுக்கான ஒரே எண்டை வந்து மிஷினில் மாட்டிப்போம். இன்னொரு எண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்டர் வந்து மாட்டிப்போம். இப்போ அந்த அவுட்லெட் ஓஸுக்கான ஒரு எண்டை அந்த மிஷினில் வச்சு லாக் பண்ணிட்டு இன்னொரு எண்டை அந்த ப்ரெஷர் கன்னில் வச்சு லாக் பண்ணிப்போம். அவ்வளோதான், நம்ம ப்ரெஷர் வாஷருக்கான செட்டப் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த மிஷின் ஆன் பண்ணி பாருங்க எந்த அளவுக்கு வந்து ப்ரெஷராக ஹைட்டாக வந்து தண்ணி போகுதுன்னு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது அடி தூரமாகவே நல்லா ப்ரெஷராக போகுதுங்க. அதுக்கப்புறம் அந்த நாசில அட்ஜஸ்ட் பண்ணி நமக்கு தேவையான ப்ரெஷரில் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ப்ரெஷர் வாஷரை வச்சு நம்ம வண்டியை வந்து க்ளீன் பண்ணி பார்த்தோம். வேற லெவலில் வந்து ப்ரெஷராக வந்து க்ளீன் பண்ணி கொடுக்குது. அதுக்கப்புறம் ஃபோம் வாஷ்மே சூப்பராக வந்து இதில் பண்ணுது. இப்போ மழை காலம் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சா, நம்மளோட கார் பைக் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சேரும் சகதியும் அழுக்காகும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி வாட்டர் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. இது மாதிரி நீங்கள் ஒரு ப்ரெஷர் வாஷர் வீட்டில் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த ப்ராடக்ட் வேணும்னா வியூ ப்ராடக்ட்ல வந்து டேக் பண்ணி விடுறேன், வேணா பை பண்ணிக்கோங்க.